என்னம்மா பேத்திக்கிட்ட ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருக்குது. குசு குசுன்னு பேசுனீங்களா, சத்தமாக பேசுனீங்களா?
என்ன குசு குசுனெல்லாம் பேசலை.
ஆ
இன்னைக்கு லீவு நாளாச்சா, ஸ்கூலுக்கு போகல.
ஆ சரி.
வீடியோ காலில் போட்டு பேச சொல்லிகிட்டே இருந்தா அவங்க அம்மாக்கிட்ட.
ம் ம்
அப்புறம் சரி, அவங்க அம்மா தான் எப்போ பார்த்தாலும் நம்ம ஃபோன் பேசினாலே நீ யார் உங்ககிட்ட பேசுகிறது, எப்போ பார்த்தாலும் பழசையவே சொல்லிகிட்டே இருப்ப, ஆர்வ கேஸு, மொக்கை போடுற, கல்லை போடுற, என்னென்னமோ சொல்கிறா.
ம் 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 நீ ஒரு அறுவை கேஸுன்னு அவ சொல்லியிருப்பா. ஆமாம், நீ பெரிய அறுவை கேஸ் தான் நீ. ஆ மொக்க. சரி.
அதனால் அவ கூட யார் பேசுகிறதுன்னு நான் விட்டுட்டேன்.
ஆ இப்போ பேத்தி பேசுகிறா.
பேத்தி தான் பேசினா, வெகு நேரம் பேசினா.
ஆ சரி, என்ன சொன்னா? ஆ தீபாவளிக்கு வர்றாங்களா வரலையா?
அப்புறம் அதைத்தான் கேட்டிருந்தேன்.
சரி.
அவங்க வரலையாம்மா, தீபாவளிக்கு வரமாட்டாங்க, அதனால் நாங்கள் வரல பாட்டி, வர முடியாது, அதனால் நான் உங்கள் கூட பேசிகிட்ருக்கிறேன், நீ எனக்கு ட்ரெஸ் வேணுன்னா எடுத்து அனுப்புறதுனா அனுப்பு அப்படின்னா.
சரி. ஆ ம் ம் ம்
சரி நான் தாத்தாவை கேட்டு சொல்கிறேன் அப்படின்னேன்.
ம்
பாட்டி நீ கவலைப்படாத, என்கிட்ட காசெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, எனக்கு யாரும் கொடுக்கறதே இல்லையே அப்படின்னு புலம்புனேன்.
ம் ம் ம்
அப்புறம் அவங்க பாட்டிக்கிட்ட நிறைய பொம்மையெல்லாம் வாங்கி வச்சுருக்குதாம்மா, நிறைய பொம்மை வாங்கி வச்சுருக்குதாம்மா.
சரி.
அப்புறம் அது போக நிறைய ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் எடுத்து வச்சுருக்குதாம்மா.
ம் சரி. அவங்க பாட்டிப்பா.
அப்புறம் எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை சாமி, எனக்கு கொஞ்சமாக தான் காசு இருக்குது அப்படின்னு.
ஆ ஆ
அப்புறம் யோசனை பண்ணா. யோசனை பண்ணிட்டு என்ன சொல்கிறான்னா, பாட்டி நீ கவலைப்படாத, இப்போ வந்து தாத்தா கட்டமும் இதை சொல்லாத, இந்த மேட்ரு நான் சொல்கிறத.
ஆ ம் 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 ம்
இப்போ அவளுக்கு எத்தனை வயசு, அஞ்சு வயசு தான் நடக்குது, அஞ்சு வயசு.
சரி, சொல்லு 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 வந்து சொல்லு. ஆ ஆ ம் ம் ம்
இப்போ அவள் என்னென்னா என்ன சொல்கிறான்னா, அவள் வந்து ப்ரௌன் கலர் சாக்லேட் இருக்குல்ல, அது மட்டும் நீ வாங்கி வச்சிரு பாட்டி, வேறு ஒன்றும் வேண்டியதில்லை எனக்கு, உங்ககிட்ட காசு பணம் இல்லைனாலும் ப்ரௌன் கலர் சாக்லேட் மட்டும் எனக்கு இருந்தால் போதும், எனக்கு நிறையா உனக்கு எதுவுமே நீ செலவு பண்ணாத, கொஞ்சமாக நீ சம்பாதிக்கிறேன்னா கொஞ்சமாக வாங்கி வச்சா போதும், எனக்கு நிறையா வேண்டாம் அப்படிங்கிறா.
ம் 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 சரி.
அவ்வளவு பிரியமாக பாசமாக சொல்கிறா.
சரி.
என்னடா பண்ணுறது, எனக்கு யாருமே இல்லைடா குட்டி தங்கம் அப்படின்னு நானும் பேசிகிட்டு இருந்தேன்.
ம் ஆ ஆ ம் ம்
அப்படின்னு பேசுனதுக்கு என்னங்கிறா, அவ்வா நீ எதுக்கு கவலைப்படாத, நான் ஃப்ரெண்டு நான் இருக்கிறேன், இங்கே ஃப்ரெண்டுகள்லாம் ஒருத்தர் இல்லைன்னு சொன்னதுக்கு நான் தான் உன்னோட ஃப்ரெண்டு, சொந்த பந்தம் நான் தான், நீ எதுக்கு கவலைப்பட்றாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ம் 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 ஆ ஃபுல் சந்தோஷம் தான். சொர்க்கத்துக்கு போயிட்ட நீ.
ஆமாம், சொர்க்கத்துக்கே போன மாதிரி தான் இருக்குது பேத்தி அந்த மாதிரி பேசுகிறது.
ஆ ஆ ஆ
அதனால் வந்து சந்தோஷமாக இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது தப்பா?
ம் ஐயோ, நல்லா பேசாம நல்லா சந்தோஷம்.
அது உங்களுக்கு பொறுக்கலையாட்டிருக்குது கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்குது.
நீ என்னமோ பேசிகிட்டு இருக்கிறேன்னு சொல்லி நான் விட்டுட்டு நல்லா இப்போ எதுக்கு சந்தோஷம் சந்தோஷம் சொர்க்கத்தை அனுபவி அனுபவி அனுபவி.
ம் ம் பேத்தி கூட அப்படி பேசிகிட்டு இருந்தால் பேத்தி அப்படி பேசுகிறா.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ம் ப்ரௌன் கலர் சாக்லேட் வாங்கி வச்சா போதும் அப்படின்ட்டா.
ம் ம் சரி, நல்லதாக போச்சு.
போதுமா?
ம் என்ன அஞ்சு ரூபா தானே போ.
அந்த சின்னதாக இருந்தால் அது போதும் பாட்டி, அதே சந்தோஷம் எனக்கு அப்படிங்கிறா.
உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் டாக்டர் உடனே வர வைக்கிறேங்கண்ணா.
சரி, அவளுக்கு ஒன்று. ம். ம்.
எங்கேருந்துன்னு கேட்டால் அமெரிக்காவிலேருந்து வேணாலும் நான் வர வச்சிட்றேன் அப்படிங்கிறா.
சரி சரி, உனக்கு உடம்பு ஆ அவ்வளோ ச இவ்வளோ இவ்வளவு சொல்லும்போது அப்புறம் நீ சும்மா இருப்பியா?
போதுமா? அது அது எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. ம்.
என்ன தூக்கி போட்டு மிதிச்சிட மாட்டேன்.
ஆமாம்.
ம்.